அப்படியே ரெண்டு பக்கம் அப்படியே சென்டரா வெளியே வீடு அப்படியே க்ளோஸ் பண்ண அப்படியே திருப்பி இப்படி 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 திரும்பி எடுக்கணும். ஒரு ஈக்காக கூட காணுமேப்பா. ஆளுக்கு முன்னாடி விட்டு நீ வீடியோ எடுத்தனா ஒரு இதுதான் இருக்கும், ஒருத்தர் கூட காணோம். இல்ல இல்ல என்ன இப்படி போயிட்டு வர சொல்லிட்டு வந்துரு. ஆ சாப்பிட போற வீட்டுக்கு தான் போய் இவன் கூட நல்லா ஜூம் பண்ணி காட்டுறேன். ஆ அது இவரு எடுப்பா, இவரு எடுப்பா, அப்படி எடுப்பா. ஆ இவர் ஆயா வெளியே நிற்கிறாங்க வீடு எடுக்கிறதுக்கோசம். இந்தப்பா நான் வரேன், வீட்டில் போயிட்டு வரேன், வரேன், 5 நிமிஷம் வரேன், இங்க இருந்து வரேன், வரேன் போகிறேன்.
போட்டோ எடுக்கிறீங்க.
ஆ.
என்ன கேக்குறீங்க? என்ன கேக்குறீங்க?
பட்டா கேட்குறீங்கன்னா வீடா இல்லை?
அவங்க யார்? இவங்க ஆளா? அது லுங்கி கட்டிக்கிறாரு, லுங்கிக்காரு.
இல்லை, அவர் வரல விடு சார். பிரேமில் சார் வந்து சார் அப்படியே வாங்க.
அப்படியே நடங்க, அப்படியே நடங்க, அப்படியே போய் ரிட்டர்ன் வரணும். அப்படியே திரும்பி வாங்க, இப்படி
போட்டுக்கலாம், விடுங்க சார். சொல்லுங்கள்.
வேலூர் மாவட்டம் காட்பாடி வட்டம் திருவலம் பேரூராட்சியிலேருந்து வந்திருக்கிறோம். நாங்கள் கடந்த 30 வருஷமாக இந்த இடத்துல குடும்பம் இருக்கிறோம். நாங்கள் பட்டாவுக்காக பலமுறை இங்கே முயற்சி எடுத்திருக்கிறோம். எதுவும் இன்னும் செயல்பாட்டுக்கு வரல. இந்த கலெக்டர் மேடம் நல்லா செய்கிறாங்கன்றதுக்காக நாங்கள் மறுபடியும் மனு கொடுத்துருக்குறோம். இவங்க செய்வாங்கன்ற நம்பிக்கையில் நாங்கள் இருக்கிறோம்.
உங்கள் பேர்?
குப்பம்மா.